டிட்வா பலியெடுத்த அப்பாவி உயிர்கள். மஹிந்த, ரணில், மைத்திரி விட்ட மிகப்பெரிய தவறு. மாயமான ஆவணங்கள். அமைதி காக்கும் வளிமண்டலவியல் திணைக்களம். இந்தியா முன்கூட்டியே எச்சரித்ததா? பொறுப்பு கூறப்போவது யார்? டிட்வா புயல் இந்த அளவுக்கு பேரனர்த்தத்தை ஏற்படுத்தும் என யாரும் கனவில் கூட நினைத்து பார்த்திருக்க மாட்டார்கள். பல ஆசைகள், லட்சியங்களுடன் வாழ்ந்த எமது உறவுகள் இன்று எம்மோடு இல்லை என நினைத்து பார்க்கும் போது தம்மை அறியாமலேயே ஒவ்வொருவருடைய கண்களும் குளமாகின்றன. வளமை போன்று எப்போதும் பெய்யும் மழைதானே என்று உறங்க சென்றவர்கள் இன்று உயிரோடும் இல்லை, உடல்களும் கிடைக்கவில்லை. இந்த மரண வேதனையை வெறும் வார்த்தைகளால் மாத்திரம் விவரித்துவிட முடியாது. பிறந்த பிஞ்சு குழந்தைகள், கள்ளம் கபடம் அறியாத சிறுவர்கள், பாசமிகு சகோதர சகோதரிகள், ஒவ்வொரு குடும்பத்தினரதும் குல தெய்வங்களான தாய் தந்தையர்கள், வாழ்க்கை எனும் பாடத்தை எமக்கு கற்றுத்தந்த தாத்தா பாட்டிகள், அன்பு எனும் பிணைப்பில் இணைந்த கணவன் மனைவிகள், அனைத்து சூழ்நிலைகளிலும் எம்மோடு இருக்கும் அக்கம் பக்கத்தினர், உறவினர்கள், நண்பர்கள் என அனைவரையும் இமைக்கும் நொடியில் காவு கொண்டுள்ளது இந்த டிட்வா புயல். ஒரு சில பகுதிகளில் முழு கிராமமும் அழிந்து போயுள்ளது. அங்கு வாழ்ந்தவர்களும் மண்ணோடு மண்ணாக புதையுண்டுள்ளனர். கிராமம் ஒன்று இருந்தமைக்கான அனைத்து அடையாளங்களும் அற்றுப்போய் பாலை வனங்களாக காட்சி அளிக்கின்றன. சொத்து, சுகம், உறவுகள் என அனைத்தையும் இழந்து வாழ்வா சாவா என்ற மரண வேதனையின் விளிம்பில் நிற்கின்றனர். குறிப்பாக மலையகத்தில் பெரும்பாலான பிரதேசங்களில் சொந்த இடங்களில் மீண்டும் குடியமரக்கூட பொருத்தமான இடமில்லாமல் தவிக்கின்றனர். தான் பிறந்து வளர்ந்து முகவரி தந்த இடம் தற்போது அழிந்து சுடுகாடாக மாறியுள்ளது. அனைத்தையும் இழந்து எதிர்காலத்தில் என்ன செய்ய போகின்றோமோ என்ற கேள்விக்குறியுடன் முகாம்களில் முடங்கியுள்ளனர். பாதிக்கப்பட்ட ஒவ்வொருவரும் வாழ்க்கையின் ஆரம்ப புள்ளியிலிருந்து தமது ஓட்டத்தை தொடங்க வேண்டிய துரதிர்ஷ்டவசமான நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். இந்த நெடிய வேதனையிலிருந்து மீண்டெழுவது கடினம்தான். ஆனால் அதிலிருந்து வெளிவந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகர வேண்டிய காலகட்டாயத்தில் நாம் உள்ளோம்.
இந்த கொடூர அனர்த்தம் இடம்பெறுவதற்கு முன்னதாக மக்களுக்கு சரியான முறையில் உரிய தரப்புகளால் எச்சரிக்கப்பட்டதா என்ற கேள்விக்கான பதில்கள் தற்போதும் எதிரும் புதிருமாக உள்ளன. இலங்கையில் வளிமண்டலவியல் திணைக்களம் தொடர்பில் மக்கள் மத்தியில் சரியான நம்பிக்கையின்மை காணப்படுகிறது. வளிமண்டலவியல் திணைக்களங்களால் சில எதிர்வு கூறல்கள் வழங்கப்படும் போது அவை சில நேரங்களில் எதிர்மறையான நிகழ்வுகளாக அரங்கேறிய தருணங்களும் உள்ளன. குறிப்பாக டிட்வா சூறாவளி தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் சரியான முறையில் நாட்டு மக்களை எச்சரிக்கவில்லை என பரவலான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்ற போதும் இது தொடர்பில் முன்கூட்டியே எச்சரிக்கை விடுக்கப்பட்டதாக அந்த தரப்பு கூறி வருகிறது.
டிட்வா சூறாவளியின் போது இலங்கை வளிமண்டலவியல் திணைக்களம் சரியான விதிமுறைகளை பின்பற்றி உரிய நேரத்திலேயே எச்சரிக்கைகளை வெளியிட்டதாக இலங்கை வானிலை ஆய்வாளர்கள் சங்கம் கூறுகின்றது. டிட்வா சூறாவளி அதிவேகமாக உருவானது. வெறும் 12 மணி நேரத்திற்குள் குறைந்த காற்றழுத்த பகுதி சூறாவளியாக மாறியது. உலக வெப்பமயமாதல் மற்றும் வளிமண்டலத்தில் ஏற்படும் வேகமான மாற்றங்களால் இவ்வாறு நடக்கிறது என்று அந்த சங்கம் சுட்டிக்காட்டுகின்றது. மிகவும் மோசமான மற்றும் கணிக்க முடியாத காலநிலையின் போது இன்னும் துல்லியமான எச்சரிக்கைகளை வழங்க தற்போதுள்ள எச்சரிக்கை அமைப்பை மேம்படுத்த வேண்டியது அவசியமாகும் என்று அந்த சங்கம் வலியுறுத்துகிறது. சூறாவளியின் ஆரம்ப அறிகுறிகளை வானிலை ஆய்வாளர்கள் நவம்பர் 23ஆம் திகதி கண்டறிந்தனர். இந்த தகவல் உடனடியாக மீனவர்கள், கடற்படையினர் மற்றும் பொதுமக்களுக்கு நவம்பர் 25ஆம் திகதியில் குறைந்த காற்றழுத்த பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக பகிரப்பட்டது. நவம்பர் 24ஆம் திகதி புதிய தரவுகளின் அடிப்படையில் சூறாவளி டிட்வா தூரத்தில் இருந்தபோது செம்மஞ்சள் எச்சரிக்கை உட்பட கடல்சார் எச்சரிக்கைகள் வழங்கப்பட்டன. பொதுமக்களுக்கும் நிலைமை தெரிவிக்கப்பட்டது. இந்திய வானிலை ஆய்வு திணைக்களம் நவம்பர் 13ஆம் திகதி அன்றே சூறாவளியை கணித்துவிட்டதாக கூறப்படும் செய்தி பொய்யானது என்று அந்த சங்கம் திட்டவட்டமாக மறுத்துள்ளது. எந்த வானிலை ஆய்வு முறைமையினாலும் பல வாரங்களுக்கு முன்பே சூறாவளியை துல்லியமாக கணிக்க முடியாது என்றும் அந்த சங்கம் கூறியுள்ளது. இந்திய வானிலை ஆய்வு திணைக்களமும் நவம்பர் 23ஆம் திகதி பிற்பகல் 2:30க்கு வெளியிட்ட அறிக்கையிலேயே புயல் உருவாவதை முதன் முதலில் உறுதி செய்தது என்றும் இலங்கை வானிலை ஆய்வாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
எனினும் இலங்கையை கடுமையாக தாக்கிய டிட்வா சூறாவளி குறித்து இந்திய வானிலை ஆய்வு மையம் ஏற்கனவே இலங்கை அதிகாரிகளுக்கு தெரிவித்ததாக இந்தியன் எக்ஸ்பிரஸ் இணையதளம் தகவலை வெளியிட்டுள்ளது. இந்திய வானிலை ஆய்வு மையத்தின் பணிப்பாளர் நாயகத்தை மேற்கோள் காட்டி நவம்பர் 20ஆம் தேதி சூறாவளி ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறு குறித்து இந்திய வானிலை ஆய்வு மையம் கடந்த நவம்பர் 13ஆம் தேதி எச்சரிக்கை விடுத்ததாக அந்த இணையதளம் சுட்டிக்காட்டுகிறது. அதன்படி நவம்பர் 26ஆம் தேதி வரை டிட்வா சூறாவளியால் காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகியுள்ளதை குறிக்கும் வானிலை அறிக்கைகள் தொடர்பான அனைத்து தகவல்களும் வழக்கம் போன்று இலங்கையுடன் பரிமாறிக்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே நேரம் DW என அறியப்படும் ஜெர்மனியின் சர்வதேச செய்தி ஒளிபரப்பு சேவையான டச் வேல் என்ற ஊடக அமைப்பும் இலங்கையை பாதித்த பேரிடர் குறித்து ஒரு அறிக்கையை வெளியிட்டு நாட்டை பாதித்த சூறாவளி அரசாங்கத்தின் தோல்விகளை வெளிப்படுத்துகிறது என்று குறிப்பிட்டுள்ளது. இந்நிலையில் இலங்கையில் அண்மையில் ஏற்பட்ட பாரிய அனர்த்தம் தொடர்பில் முன்கூட்டியே எச்சரிக்கை வெளியிடப்பட்டதாக கூறப்படும் தகவல்களில் எவ்வித உண்மையும் கிடையாது என அரச தரப்பு குறிப்பிட்டுள்ளது.
මේ කාලය ඇතුළතදී නොවැම්බර් 12 කවර හෝ ආයතනයක් නිල නිවේදනයක් හැටියට එහෙම දෙයක් කියලා තිබෙනවා නම් කරුණාකරලා සභාගත කරන්න. විපක්ෂ නායකතුමා හරි
கடந்த நவம்பர் மாதம் 12ஆம் திகதி இலங்கைக்கு பாரிய அளவில் புயல் தாக்கம் ஏற்படும் என முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டதாகவும் அதனை அரசாங்கம் கவனத்திற்கு கொள்ளவில்லை எனவும் சுமத்தப்படும் குற்றச்சாட்டுகளில் எவ்வித உண்மையும் கிடையாது. இந்த அனர்த்தம் தொடர்பில் கடந்த நவம்பர் மாதம் 12ஆம் திகதி ஏதேனும் ஓர் நிறுவனம் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிட்டு இருந்தால் அதனை பாராளுமன்றில் சமர்ப்பிக்க வேண்டும். கடந்த நவம்பர் மாதம் முழுவதும் வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்ட காலநிலை குறித்த அறிக்கைகள் தம்மிடம் உள்ளன. வளிமண்டலவியல் திணைக்களம் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அதிகாரப்பூர்வமாக இவ்வாறான அறிக்கை வெளியிடவில்லை. வளிமண்டலவியல் திணைக்களம் அவ்வாறான ஒரு முன்னெச்சரிக்கையை வெளியிட்டு இருந்தால் அது குறித்து அனர்த்த முகாமைத்துவ மையம் உள்ளிட்ட ஏனைய நிறுவனங்களுக்கு தகவல் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கும். கடந்த நவம்பர் மாதம் 25ஆம் திகதி தாளமுக்க நிலைமை ஏற்பட்டது எனவும் 28ஆம் திகதி இந்த தாளமுக்க நிலை தீவிரமடைந்தது எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
25 උදේ 10ට මේ අවපීඩන තත්ත්වයක් ඇති වෙනවයි කියලා කරපු නිල නිවේදනය තමයි දැන් මේ යන තත්ත්වයට පුරෝකථනය කරපු පළවෙනි අවස්ථාව.
இதே நேரம் கடந்த நவம்பர் 12ஆம் தேதியே இந்த திடீர் அனர்த்தம் குறித்து முன்கூட்டியே அறிவிக்கப்பட்டிருந்தும் அதன் தாக்கத்தை குறைப்பதற்கான முறையான வேலை திட்டம் ஏன் நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்பதை கண்டறிய வேண்டிய பொறுப்பு பாராளுமன்றத்திற்கு உள்ளது என எதிர்த்தரப்பு குறிப்பிட்டுள்ளது.
ඒ වගේම ජාත්‍යන්තර මාධ්‍යවල විශේෂයෙන්ම BBC, CNN වගේ මාධ්‍යවල පවා ලංකාවට ලැබෙන්න යන වර්ෂාපතනය පවා ඔවුන් කිව්වා මිලිමීටර් 500ක වර්ෂාපතනයක් ලැබෙන්න පුළුවන් කියන එක ඔවුන් මේ අදහස් දැක්වුවා.
500 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை வீழ்ச்சி ஏற்பட போவதாக சர்வதேச ஊடகங்கள் கூட தெரிவித்திருந்தும் ஏன் அது குறித்து கவனம் செலுத்தப்படவில்லை? இந்த எச்சரிக்கை குறித்து உரிய அதிகாரிகள் அரசாங்கத்துக்கு தகவல் கொடுத்தார்களா இல்லையா, அல்லது அதிகாரிகள் தகவல் கொடுத்த பின்னரும் அரசாங்கம் உரிய நடவடிக்கைகளை எடுக்கவில்லையா என்பன தொடர்பில் விசாரிக்கப்பட வேண்டும் என கோரிக்கை விடுத்தார்.
තිබෙන ප්‍රශ්නේ තමයි එතකොට ආණ්ඩුව මේක දැනගෙන හිටියද නැද්ද කියන එක.
හැබැයි අපි දැක්ක ආණ්ඩු පක්ෂයේ කතා ටික අහනකොට ඔබ මේ වර්ෂාව, නාය යෑම, ගම් වතුර සාමාන්‍යීකරණය කරන්න උත්සාහ කරනවා.
இயற்கை அனர்த்தங்களையும் அதனால் ஏற்பட்ட இழப்புகளையும் நியாயப்படுத்தும் வகையில் அரசாங்கம் செயற்படுகின்றது. மண் சரிவுகள் மற்றும் வெள்ளத்தில் உயிரிழந்த சம்பவங்கள் இதற்கு முன்னரும் நேர்ந்துள்ளன என்று அரசாங்கம் குறிப்பிடுகிறது. அனர்த்த நிலைமை குறித்து விடுக்கப்பட்ட முன்னெச்சரிக்கை அலட்சியப்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கு பொறுப்பு கூற வேண்டியவர்கள் யார் என்பதை ஆராய வேண்டும். இந்த விடயத்தில் அதிகாரிகள் மீது குற்றங்களை சுமத்தி தப்பித்துக் கொள்ள முயற்சிக்க வேண்டாம். இது ஜனாதிபதியின் விடயத்துடன் தொடர்புடையது என சுட்டிக்காட்டியுள்ளார்.
ඒකට වගකිය යුතු පුද්ගලයෝ කවුද කියලා හොයන්න ඕනේ. නිලධාරි නෙවෙයිනේ මහජන ඡන්දේ පත් උනේ. රටේ ජනාධිපතිවරයා යටතේ තියෙන අමාත්‍යාංශය.
இதற்கிடையில் பொதுமக்களின் நிலைப்பாட்டையும் நாம் கேட்டறிந்தோம்.
இந்த அரசாங்கம் சரி, தண்ணி வரும்போது எங்களுக்கு இப்படி இந்த அனர்த்தத்தில் எங்களை எதனாலும் புதைச்சுடாமல் ஏதாவது எங்களுக்கு ஒரு ஏற்பாடு செஞ்சு வெள்ளம் வராமல் எங்களை பாதுகாக்கிற முறையில் தண்ணியை வந்து ஏதோ ஒரு முறையில் கடலுக்கு அனுப்புகிற மாதிரியோ என்ன வாய்க்கால் மூலமாக அனுப்புகிற மாதிரியோ எங்களுக்கு இந்த உதவி எங்களுக்கு செஞ்சு தரோம். மீண்டும் சொன்னால் நாங்கள் மிச்சம் கஷ்டப்படுறோம். நாங்கள் காலாகாலம் எனக்கு தெரிஞ்ச மட்டும் நான் வந்து இப்போ இங்கே 30 வருஷமாவது, நான் 30 வருஷம் அனுபவிச்சு கொண்டு தான் இருக்கிறேன். 2016 வந்துச்சு ஒரு வெள்ளம். அதில் முழு உடமே அப்படியே இழந்து எல்லாத்தையும் இழந்து அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இப்போ எல்லாம் சம்பூர்ணமாக வீட்டில் அப்படியே நிரப்பமாக இருக்கும்போது இன்னொரு வெள்ளம் வந்திருக்குது. இப்போ அதெல்லாம் வீசியாச்சு.
எங்களோட ஏரியாவுக்கு 12-13 அடி தண்ணி உயரமாக வந்து வீடெல்லாம் அழிஞ்சிட்டு இந்த ஏரியாவுக்கு நேரத்தோடு அறிவிச்சிருந்தாங்க. அப்போ கொழும்புக்கு வெள்ளம்பட்டி ஏரியாவுக்கு எப்படியும் நாட்டிலேருந்து தண்ணி நம்ம வடிஞ்சு வரப்போக்கள் தான் கொழும்புக்கு தண்ணி நிறைஞ்சிச்சு. கழனி ஆற்றால சாப்பிடக்கூட எங்களுக்கு சட்டி கூட இல்லை சமைக்கிறதுக்கு. தொழிலும் போகலாம், தொழிலுக்கு போகிற சாமான் எல்லாம் அழிஞ்சிட்டு.
நிறைய பேர்ட்ட சாமானை வீசிட்டாங்க. இந்த ஊத்தையில் தான் நிறைய போட்டாங்க. நீங்கள் தான் என்ன சரி நடவடிக்கை எடுக்கணும். செய்தியில் சொன்னாங்க தான், அதை அவ்வளோ நாங்கள் இனி பெருசாக எடுக்கல. நீ சொல்கிற ஒரு நேரம் நடக்கிறே, சொல்கிற ஒரு நேரம் நடக்காதே. அதை தாண்டி மனுஷர் பார்க்குற எதிர்பார்க்காம எது நடக்கிறே அதுதான் இயற்கை.
அவங்க மிச்சமே வந்து அந்த சென்ட்ரல் ப்ராவின்ஸ் அதுக்கு தானே முக்கியத்துவம் கொடுத்தாங்க. இங்கே வந்து எங்களுக்கு ஒரு வெள்ளம் வந்ததுக்கு பிறகு தான் கூட வரும் என்று சொன்னேன். அதனால தான் மிச்சம் பேருக்கு திங்ஸ் எடுத்துக்கொள்ள இல்லாமல் போச்சு. இந்த மாதிரி ஒரு 10 feet 12 feet வரும் என்று சொன்னது வந்து வெள்ளம் இங்கே பாதி வந்த பிறகு.
அம்சமாக நோயாளி ஒருத்தன். இப்போ இருக்கிற அரசாங்கம் உதவி செய்யும்னு நினைக்கிறேன். ஆனால் இதுக்கு முந்தைய அரசாங்கத்தால் ஒன்றும் கிடைக்கல. வீடு கூரையே மூழ்கி போச்சு. அவ உள்ள சாமானம் எல்லாம் வந்து பாதிக்கப்பட்டு தானே இருக்கும்.
රෑ නිදියන්න නිදියගෙන හිටිය බැස්සේ වතුරට. ඇඳෙන් බැස්සේ වතුරට. බලාපොරොත්තු නැති වතුරක් ආවේ. හැබැයි නැති වෙන්න ඕන දේ ඔක්කොම නැති වුණා.
අපි මෙච්චර කාලයකට මේ වගේ විපතකට පත් වුන්නේ නෑ. 2016 වතුරෙදිත් අපිට මෙච්චර දුකක් ඇති වුන්නේ නෑ. ඒ වුණාට මේ පාර මේ 2025ට දාපු ගම් වතුරෙදි තමයි අපි සෑම ප්‍රශ්නයකටම මුහුණ දුන්නේ. පවුල් පිටින්ම ගියා නම් මේ වතුරට හොඳයි කියලා ඉතිච්ච වාරයක් තමයි දැන් ඇවිල්ලා තියෙන්නේ. අපි නිකන් මේ දුප්පත් වෙලා අපි ජීවත් වෙච්ච අපිට අදටත් කරුමයක් තමයි උදා වෙලා තියෙන්නේ. මොකද අපි සල්ලිකාර මිනිස්සු ළඟට ගිහිල්ලා 115 20 පොලියට අරන් ඇවිල්ලා තමයි අපි අපේ දේවල් තනා ගන්න වෙලා තියෙන්නේ. රජය කවදා දෙයිද කියන විශ්වාසයක් නැහැ. දෙන්න නියම කරලා තියෙන ජනාධිපතිතුමා. ඒ වුණත් එයා දෙන්න නියම කරාට අනිත් තැන් වලින් එන්න පරක්කු වෙනවා.
டிட்வா புயல் இலங்கையில் இன்னும் ஒரு நாள் நிலைத்திருந்தாலும் தற்போதைய உயிரிழப்பை விட 5 அல்லது 6 மடங்கு அதிகமான உயிரிழப்பை சந்தித்திருக்க வேண்டும் என துறைசார் நிபுணர்கள் குறிப்பிட்டுள்ளனர்.
இலங்கையில் அதிகளவான உயிரிழப்பை ஏற்படுத்திய முதலாவது சுனாமிக்கு பிறகு இரண்டாவது பெரிய அனர்த்தமாக இது இருக்கும். ஆனால் இலங்கையினுடைய வரலாற்றில் பொருளாதார பாதிப்புகளை ஏற்படுத்திய முதலாவது பெரிய இயற்கை அனர்த்தமாக இதுவே காணப்படும். ஏனென்றால் இலங்கையினுடைய வரலாற்றை பொறுத்தவரையில் இலங்கை முழுவதுமே சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்ட தருணமாக கடந்த நவம்பர் மாதம் 28ஆம் தேதி நிகழ்ந்திருக்கின்றது. ஆகவே நாடு முழுவதும் மிகப்பெரிய அளவிலான பொருளாதார பாதிப்பு நிகழ்ந்திருக்கின்றது. உண்மையில் வளிமண்டலவியல் திணைக்களம் தான் இது தொடர்பான எச்சரிக்கைகளை விட்டிருக்க வேண்டும். ஆனால் ஏன் விடவில்லை என்று எனக்கு தென்படவில்லை. ஆனால் உண்மையில் விட்டிருந்தால் அனர்த்தத்தை தடுத்திருக்க முடியாது. ஆனால் பாதிப்புகளை கணிசமாக குறைத்திருக்கலாம். ஏனென்றால் உண்மையில் இந்த காற்று சுழற்சி என்பது, உண்மையில் இந்த டிட்வா புயலுக்கு காரணமான அந்த காற்று சுழற்சி ஒன்று இலங்கையினுடைய கீழாக, இலங்கைக்கு தெற்காக, இலங்கையினுடைய கிழக்கு பகுதியிலிருந்து மேற்கு பகுதிக்கு சென்று காலியிலிருந்து 92 கிலோமீட்டர் தூரத்தில் மையம் கொண்டு மீள பின்னர் மேற்கு நோக்கி கிழக்கு நோக்கி மீளவும் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி நகர்ந்த செயற்பாடு இருந்தது. உண்மையில் அந்த நிகழ்வு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமான விடயம். இன்னும் ஒரு நாள் இந்த புயல் இலங்கையில் தங்கியிருந்தால் அல்லது இலங்கையில் நிலப்பரப்பின் மேலாக நிலவி இருந்தால் இன்று நாங்கள் கணக்கிடுகின்ற உயிரிழப்புகளை விட 5-6 மடங்கு உயிரிழப்புகள் நிகழ்ந்திருக்கும்.
இதே நேரம் இந்த டிட்வா புயல் அரசாங்கத்தால் எதிர்பார்க்கப்படாவிட்டாலும் இவ்வாறு ஒரு அனர்த்தம் ஏற்படும் என வளிமண்டலவியல் திணைக்களமும் தனியார் நிறுவனங்களும் எதிர்வு கூறியிருந்தார்கள். ஆனால் முழு இலங்கையையும் இந்த அளவுக்கு மூர்க்கத்தனமாக பாதிக்கும் என எந்த எதிர்வு கூறல்களையும் அவர்கள் முன்வைக்கவில்லை என கொழும்பு பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறையின் முன்னாள் சிரேஷ்ட பேராசிரியர் கலாநிதி எஸ். ஆண்டனி நோபர்ட் குறிப்பிட்டார்.
நாங்கள் திடீரென்று இலங்கையில எதிர்நோக்கப்பட்ட இந்த பிரச்சினைகளை அரசாங்கம் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் இதில் ஒரு முக்கியமான அம்சம் என்னென்று சொன்னால், இந்த சுனாமி ஏற்பட்ட பொழுது இந்த சுனாமியினுடைய தாக்கத்தினால் இலங்கையினுடைய கரையோர பகுதிகளில் பாதிப்புகள் ஏற்பட்டது. நாங்கள் கனவில் கூட நினைத்து பார்த்திருக்கவில்லை இந்த சுனாமி என்பது ஒன்று வரும். கனபேருக்கு இந்த சுனாமி என்றாலே தெரியாத ஒரு நிலை இருந்தது. ஆகவே இந்த நிலையில வந்து இந்த சுனாமி ஏற்பட்ட பொழுது அது கரையோரங்களை பாதித்தது, பொருளாதாரத்தை சீரழித்தது, மக்கள் குடியிருப்புகளை அழித்தது. இவ்வாறு பல்வேறு காரணங்களினால் ஆனால் இலங்கை அரசாங்கம் பல்வேறு நடவடிக்கை எடுத்து தலை நிமிர்ந்தது. ஆனால் இப்பொழுது ஏற்பட்டிருக்கின்ற அனர்த்தம் அரசாங்கத்தினால எதிர்பார்க்கப்படாவிட்டாலும் இலங்கையினுடைய வளிமண்டலவியல் திணைக்களம் மற்றும் தனியார் நிறுவனங்களினாலும் இவ்வாறு ஒரு அனர்த்தம் ஏற்பட போகின்றது என்பதை முதலிலேயே எதிர்வு கூறி இருந்தார்கள். ஆனால் இங்கே என்ன அம்சம் என்று சொன்னால், இந்த அனர்த்தம் இவ்வளவு தூரத்திற்கு கூடுதலாக முழு இலங்கையையும் மிக மூர்க்கமாக பாதிக்கும் என்பது பற்றிய எந்த விதமான எதிர்வு கூறலும் இதுவரை மேற்கொள்ளப்படவில்லை. புயல் ஏற்படும், புயலினால பாதிப்பு ஏற்படும், மழை வீழ்ச்சியினால வெள்ளப்பெருக்குகள் ஏற்படும், நிலச்சரிவுகளுக்கு ஏற்படும், அதனால இதனுடைய எச்சரிக்கைகள் எல்லாம் கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் இங்கே என்ன அம்சம் என்று சொன்னால், எதிர்பாராத விதமாக முழு இலங்கையையும் மிக மூர்க்கத்தனமான தாக்கிய இந்த சூறாவளியை எதிர்கொள்வது அரசாங்கத்தை பொறுத்தவரையில் மிகவும் சிரமமான காரியம். ஆனால் மிக எல்லா வகையான துறைகளையும் முடுக்கிவிட்டு மிக சிறப்பாக இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வந்தாலும் இந்த அழிவுகள் வந்து இன்னும் தொடர்ந்து தொடர்ந்து இந்த அழிவுகளில் ஏற்பட்ட விடயங்கள் வந்து இப்பொழுதுதான் வெளிக்கொணரப்படுகின்றன.
இதே நேரம் 2006ஆம் ஆண்டு மஹிந்த ராஜபக்ஷவின் ஆட்சி காலத்தில் ஐக்கிய நாடுகள் சபையினால் இலங்கை வளிமண்டலவியல் திணைக்களத்திற்கு வழங்கப்பட்ட மிக அதி தொழில்நுட்பம் வாய்ந்த ரேடார் கருவி ஒன்று காணாமல் போனமையையும் இந்த பேரிடருக்கு காரணம் என அவர் சுட்டிக்காட்டினார்.
இந்த இடத்துல ஒரு முக்கியமான விடயத்தை சொல்ல வேண்டும் என்னென்று சொன்னால், கடந்த அரசாங்கத்து காலத்துல வந்து 400 மில்லியன் ரூபாய் பெறுமதியில இந்த டொப்ளர் ரேடர் ஒன்று வந்து ஐக்கிய நாடுகள் அந்த வளிமண்டலவியல் திணைக்களத்தினால வழங்கப்பட்டது. இந்த டொப்ளர் ரேடர்னுடைய முக்கியத்துவம் என்னன்னு சொன்னால், அதாவது மழைவீழ்ச்சி துளிகளை மிக துல்லியமாக அளவிடும். அந்த மழைவீழ்ச்சி எந்த திசையிலிருந்து வருகின்றது என்பதை அளவீடு செய்யும். அடுத்தது ஈரப்பதன் தன்மைகள், காற்றினுடைய வேகம் எந்த திசையில வீசுகின்றது என்பதை துல்லியமாக அளவிடுகின்ற ஒரு கருவி. இதன் 3 நாளுக்கு முதலே இதை எடுத்துக்காட்டும், எந்த பகுதியில இருந்து இவை வருகின்றன என்பதை மிக துல்லியமாக எடுத்துக்காட்டும். என்ன நடந்தது கடைசியாக என்ன நடந்ததுன்னு சொன்னால், ஏறக்குறைய 8.7 மில்லியன் பெறுமதியான உபகரணங்கள் களவு போயிட்டு. அது மாத்திரம் இல்லாமல் இந்த இதுக்கு வந்து ஏறக்குறைய 18.7 மில்லியன் டாலர்கள் வந்து பிரயாணங்களுக்கும் அதுக்கும் செலவழிக்கப்பட்டு இந்த டொப்ளர் ரேடா வந்து ரட்னபுராவில உள்ள அந்த மலைப்பகுதியிலே அமைக்கிறதுக்கு தான் ஏலவே தீர்மானிக்கப்பட்டது. அந்த மலைப்பகுதியில அமைக்கிறதுக்கான அந்த அமைவிடத்தினுடைய கட்டுமானத்துக்கும் அந்த ரேடரை கொண்டு செல்வதற்குமான செலவுக்கும் ஏறக்குறைய 43 மில்லியன் அளவு தேவைப்பட்டது. ஆனால் வந்து இதுல என்ன அம்சம் என்று சொன்னால், இதை வந்து ஓப்பன் டெண்டருக்கு விட வேணும். அவர்கள் அதனை விடாமல் சென்ட்ரல் இன்ஜினியரிங் கன்சல்டன்சி பியூரோவுக்கு கொடுத்திருக்கிறார். அப்ப கொடுத்தது எவ்வளவுக்கு என்று சொன்னால் 6,04,52,000 ரூபாய். இந்த 2007ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட இந்த நிதியில வந்து இந்த இலங்கை உலக வளிமண்டலவியல் திணைக்களத்தினுடைய ஆதரவோடு தான் இந்த நம்பிக்கை நிதியம் என்று சொல்லி ஆரம்பிக்கப்பட்டது. இதுல 2.8 மில்லியன் டாலர் நிதியை இந்த முறைமைக்கு செலுத்தி இதனை ஆரம்பித்து வைத்தார்கள். அப்ப எங்க என்று சொன்னால் ரத்தினபுரியில உள்ள கொனாகல மலையில வந்து இதனை ஆரம்பிக்கிறதுக்கான வேலை திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் என்ன அம்சம் என்று சொன்னால், இந்த 2007லேயே 17,963 US dollar வந்து செலவிடப்பட்டிருக்கின்றது. 2010ல கபினட் தீர்மானத்துக்கு எதிராக இவர்கள் இந்த டெண்டரை தெரிஞ்ச ஆட்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். இதுக்குள்ள என்ன சிக்கல் என்று சொன்னால், இந்த உலக வளிமண்டலவியல் திணைக்களத்தினுடைய ட்ரைனிங்குக்காக போறதுக்கே $1,00,000 செலவிட்டிருக்கிறார். இந்த முகில் நீரினுடைய உள்ளடக்கம் எவ்வளவா இருக்கின்றது என்பதை இந்த ரேடர் வந்து அளவீடு செய்யும். அடுத்தது மிக மோசமான வானிலை நிலைமைகளை இந்த ரேடர் அளவீடு செய்யும். அடுத்தது முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை குறிப்பிடுவதற்கான ஒரு கேப்பபிலிட்டி, அதாவது அந்த ஆற்றல் வந்து இந்த டொப்ளர் ரேடருக்கு இருக்குது. அப்ப இது என்ன நடந்தது என்றால், கடைசியில எல்லாம் முடிஞ்சுது, எல்லாத்தையும் விட்டுட்டாங்க.
உண்மையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ ஆட்சியில் இந்த ரேடார் கருவிக்கு என்ன நடந்தது? அதி தொழில்நுட்பம் வாய்ந்த 400 மில்லியன் ரூபாய் பெறுமதியான டாப்ளர் ரேடார் கருவியை ரத்னபுரி மாவட்டத்தில் உள்ள கோணக்கல மலைப்பகுதியில் நிறுவுவதற்காக 2007ஆம் ஆண்டு மஹிந்த ராஜபக்ஷ அரசாங்கம் உலக வானிலை அமைப்புடன் ஒரு நம்பிக்கை நிதியை உருவாக்கியது. 2.8 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் இந்த திட்டத்திற்காக செலுத்தப்பட்டது. இந்த டாப்ளர் ரேடார் மழைத்துளிகள் போன்ற வானிலை கூறுகளின் திசை, வேகம், இயக்கம் ஆகியவற்றை மிக துல்லியமாக அளவிடும் முக்கியமான தொழில்நுட்ப சாதனமாகும். ஆனால் இந்த திட்டம் முழுமையாக கைவிடப்பட்டது. ஏன்? இலங்கை வானிலை திணைக்களம் முறையான சாத்தியக்கூறு ஆய்வு செய்யவில்லை. உலக வானிலை அமைப்பும் ஒப்பந்தத்தின் பிரகாரம் வழங்க வேண்டிய தொழில்நுட்ப ஆலோசனையை வழங்கவில்லை. இதன் காரணமாக ரேடார் அமைக்க ஏற்ற சரியான இடம் கண்டறியப்படவில்லை. இதனால் பெருந்தொகையான பணம் மாத்திரமே சூறையாடப்பட்டது. 2007 மாத்திரம் 17,963 டாலர்கள், அதாவது சுமார் 1.03 மில்லியன் ரூபாய் ஆலோசகர்களின் பயணம், ஆலோசனை கட்டணம் என செலவிடப்பட்டது.
ஆனால் அந்த ஆலோசனைகள் ஒரு பயனையும் தரவில்லை. இதில் பல ஒப்பந்த முறைகேடுகளும் பதிவாகியுள்ளன. 2010 முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் அமைச்சரவை திறந்த டெண்டரை அழைக்க தீர்மானித்திருந்த போதும் ரேடார் கோபுரம் கட்டும் ஒப்பந்தம் CECB எனப்படும் மத்திய பொறியியல் ஆலோசனை பணியகம் சென்ட்ரல் இன்ஜினியரிங் கன்சல்டன்சி பியூரோ என்ற நிறுவனத்திற்கு நேரடியாக வழங்கப்பட்டது. இது அமைச்சரவை முடிவுக்கு முற்றிலும் எதிரானது. 43.4 மில்லியன் ரூபாய் என ஆரம்பத்தில் மதிப்பிடப்பட்ட டாப்ளர் ரேடார் திட்டம் பின்னர் 60.4 மில்லியன் ரூபாவுக்கு ஒப்பந்தம் வழங்கப்பட்டதோடு பல முறைகேடுகள் நடந்ததாக தேசிய கணக்காய்வு அலுவலகம் வெளிப்படுத்தியது. கொலன்ன பிரதேச சபையின் அனுமதியும் கட்டிட வரைபட அனுமதியும் பெறாமல் கட்டிடம் எழுப்பப்பட்டதுடன் அனுமதிக்கப்பட்ட 20 மீட்டர் உயரத்தை மீறி 23 மீட்டர் உயரத்தில் கோபுரம் கட்டப்பட்டது. இது மத்திய சுற்றுச்சூழல் ஆணையம் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து ஆணையத்தின் விதிமுறைகளுக்கு முற்றிலும் எதிரானதாக இருந்தது. மேலும் CECB எனப்படும் மத்திய பொறியியல் ஆலோசனை பணியகம் மிகுந்த உணர்வுத்திறன் கொண்ட ரேடார் உபகரணங்களுக்கு ஏற்ற தரமான கட்டுமானத்தை மேற்கொள்ளாததால் அவை விரைவில் சேதமடையக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டன. இதே நேரம் 2016 ஆண்டு 8.7 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள ரேடார் கருவியின் உபகரணங்கள் திருடப்பட்ட போதும் விசாரணைக்காக நியமிக்கப்பட்ட குழுவால் எந்த விரிவான அறிக்கையும் தாக்கல் செய்யப்படவில்லை என்பதோடு எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. உலக வானிலை மையம் மூலம் American Institute of Enterprise Electronics Corporation நிறுவனத்திற்கு வழங்கப்பட்ட ரேடார் கொள்முதல் ஒப்பந்தம் தொடர்பான ஒரு ஆவணம் கூட வானிலை திணைக்களத்தில் இல்லை என கணக்காய்வு அலுவலகம் குறிப்பிடுகின்றது. இந்த ஆவணங்களுக்கு என்ன நடந்தது என இலங்கை வளிமண்டலவியல் திணைக்களம் சரியான விளக்கத்தை முன்வைக்காமல் அமைதி காத்துள்ளது. மேலும் பணியாளர்களுக்கான பயிற்சிக்காக உலக வானிலை மையத்திற்கு $1,00,000 செலுத்தப்பட்டிருந்த போதும் அந்த பயிற்சியும் முறையாக வழங்கப்படவில்லை. 2018 ஏப்ரல் வரை 1.8 மில்லியன் டாலர்கள் செலவிடப்பட்ட நிலையில் மீதமிருந்த தொகை இலங்கைக்கு திருப்பி அனுப்பப்பட்டு அரசு திரைசேரிக்கு ஒப்படைக்கப்பட்டது. 2007 ஆண்டில் திட்டமிடப்பட்ட டாப்ளர் வானிலை ரேடார் திட்டம் 18 ஆண்டுகள் கடந்தும் நிறைவேறவில்லை. 2007 முதல் 2020 வரை நாட்டை ஆட்சி செய்த மஹிந்த ராஜபக்ஷ, மைத்திரிபால சிறிசேன, ரணில் விக்ரமசிங்க ஆகியோர் இதற்கு பொறுப்பு கூற வேண்டும். பல இயற்கை பேரழிவுகள் வந்தன. ஆனால் அந்த முக்கியமான திட்டம் இன்றும் முடிவடையவில்லை. இந்த டாப்ளர் ரேடார் திட்டம் ஒரு தொழில்நுட்ப தோல்வி அல்ல, நிர்வாக தோல்வியும் பொறுப்பற்ற ஆட்சியின் சாட்சியும் ஆகும்.
இன்றும் இலங்கை இயற்கை பேரழிவுகளை முன்கூட்டியே கண்டறிய முழுமையான கருவியின்றி நிற்கிறது என்பதே கசப்பான உண்மையாகும். இந்த தோல்விக்கு பொறுப்பேற்கப் போவது யார் என்பதே இப்போது எழும் ஒரே கேள்வியாகும். ஒருவேளை டாப்ளர் ரேடார் இருந்திருந்தால் மழை, நிலச்சரிவு, வெள்ள அபாயங்களை மிக துல்லியமாக முன்கூட்டியே கணித்திருக்க முடிந்திருக்கும். இந்தியாவில் மாத்திரம் 30க்கும் மேற்பட்ட டாப்ளர் ரேடார்கள் பல உயிர்களை காப்பாற்றியுள்ளன. ஆனால் இலங்கையில் நாம் இன்னும் வெளிநாட்டு தரவுகளை நம்பி நிற்கிறோம். இந்த நேரத்தில் ஒருவரை ஒருவர் குற்றம் சுமத்தி பழிவாங்கல் அரசியல் செய்வதை தவிர்த்து இலங்கையில் மற்றுமொரு பேரனர்த்தம் ஏற்பட்டு அப்பாவிகள் உயிர்கள் காவு கொள்ளப்படாமல் இருக்க அதிகாரிகளும் அரசும் எதிரணி அரசியல்வாதிகளும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி கூற விரும்புகிறோம்.